ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
டெல்லியில தான் முகாமிட்டு இருக்காரு.
பர்சனல் விஷயத்தை டெல்லியில முகாம் இல்லைங்க. எங்க கவனம் தான்.
இல்ல
நாங்க இன்னைக்கு வைஸ் பிரசிடென்ட் தேர்தல் இருக்கிறோமுங்க. என்ன எங்களுக்கு உலகளாவிய பொருளாதாரத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோமுங்க.
இல்ல, Sengottaiyan டெல்லியில முகாமிட்டு பாஜகவோட மூத்த அதிகாரி பட்டியல்ல இருக்கா செய்தி வந்திருக்கு.
எங்களுக்கு இதுக்கெல்லாம் எங்களை அதான் எங்க யாரையும் பார்க்கலைங்க. அவர் யாரையும் பார்க்கலைங்க. இல்ல, அவருக்கு செய்தி தான் வருது. நீங்க இப்போ இன்னும் ஜாஸ்தி போடலாம். அவருக்கு டெல்லியில டிரான்ஸ்பர் ஆகிறனோடு டிரான்சிட்ல நட்டாவை பார்த்தாரு, இந்தாண்ட இதை இவரை பார்த்தாரு, அங்க வந்து பாத்ரூமுக்கு போகும்போது அவர் பார்த்தாரு. நீ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சி Sengottaiyan ஐ சந்திக்க தயாராக இல்லை. வேற என்ன வேணும்? It's not authenticated சொல்றேன். It's not Amit Shah, it's Amit Shah word. வாங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணி.
Sengottaiyan ஐ மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்கிற அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு எதிராக எந்த நடவடிக்கையில் ஈடுபடுவோர் யாரையும் பாரதிய ஜனதா கட்சி இனி சந்திக்காது தேர்தல் வரை.
அதிமுக பாஜக தவிர்த்து நம்ம கூட்டணியில வேற கட்சிகள்.
நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இஎம்ஐ வேண்டாம்னு நினைக்கிற கட்சிகள் வந்து சேரட்டும், நாடு தான் முக்கியம்னு நினைக்கிறவங்க வந்து சேரட்டும், சேவை தான் முக்கியங்கிறத வந்து சேரட்டும். நான் கூட இருவார சேவை ஆரம்பிச்சிருக்கிறோம். 17ஆம் தேதியிலிருந்து 2 அக்டோபர் 2 வரைக்கும் காலம் பூரா சேவை செய்கிற எங்களுடைய இயக்கத்துக்கு அடித்தளத்தை அமைச்சிருக்கிற இயக்கம் ராஷ்டிரிய சேவா சங்கம் தான். அது 365 நாளும் சேவை செய்கிற சங்கம் தான். அதுக்கு வேற மாதிரி எல்லாம் முத்திரை குத்துவாங்க, அது வேற விவகாரம். ஆனால் RSS நோக்கம் அதுதான். நாங்கள் அதை தான் இப்போ 2 வாரத்துக்கு பண்றோம். நம்ம இப்போ வரக்கூடிய செப்டம்பர் 17லேருந்து அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் பல்வேறு நிகழ்வுகள் நடத்த போறோம். நீங்களும் தான் பார்க்க போறீங்க. மருத்துவமாக நடத்த போறோம், ரத்த தான முகாம் நடத்த போறோம், ஏழைகளுக்கு பல்வேறு உதவிகள் செய்ய போறோம், செய்ய போறோம் எங்களால் என்றது.